ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ வந்து இன்றைக்கி என்ன சமையலில் வீடியோ அது. இன்றைக்கி வந்து நமக்கு சுட சுட சாதம், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் விநாயகருக்கு பிடிச்ச சுண்டல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், பீன்ஸ் பொரியல், வடை, அப்பளம், அவல் பொரி, கடலை எல்லாம் கலந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 3 வகையான கொழுக்கட்டை. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இலையில நம்ம பிள்ளையாருக்கு பரிமாறிக்கலாம். விநாயகருக்கு நம்ம முதல்ல அப்பளம் வச்சுக்கலாம். பழங்கள்லாம் வச்சாச்சு. இப்போ வடை வச்சுக்கலாம், பொரியல் வச்சுக்கலாம், வறுவல் வச்சுக்கலாம், சுண்டல் பரிமாறிக்கலாம். பிள்ளையாருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை. அவல் பொரி இங்கே வச்சுக்கலாம். ரசம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், பாயசம் வச்சுக்கலாம். இப்போ வாங்க சாமி கும்பிட்டுலாம். தேங்காய் உடைச்சிட்டு காமிக்கிறோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.